Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விடல டெட் ரிலேட்டடான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் டெட் தேர்வில் எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் 2 வருடத்துக்குள் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது தொடர்பாக வந்து இப்போ அரசு பள்ளி ஆசிரியர்கள் டெட் தேர்வு எழுதுறதுக்கு வந்து ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதுவதற்கு பள்ளி கல்வித்துறையின் அனுமதியினை பெற தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வந்து இப்போ ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. பள்ளி கல்வித்துறை தற்போது பணியில் உள்ள ஆசிரியர்கள் துறை அனுமதி பெற அவசியமில்லை என முதன்மை கல்வி அலுவலர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த டெட்டு வந்து கம்பல்சரி பண்ணதுனால கவர்மெண்ட் எய்டட் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெட் அப்ளை பண்ணி எழுதுறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறையுடைய அனுமதி வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கால்ஃபர் பண்ண அந்த டெட்டுக்கு, அதாவது டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் 4,80,123 பேர் வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. மொத்தமாக 4,80,123 ஆசிரியர்கள் விண்ணப்பம். இதற்கான முதல் தாள் தேர்வு நவம்பர் 15ஆம் தேதியும் இரண்டாம் தாள் தேர்வு நவம்பர் 16ஆம் தேதியும் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வு முழுக்க முழுக்க அதாவது ஆசிரியராக பள்ளிகளில் பணிபுரிவதற்கான தகுதி தேர்வு மட்டும்தான். இதில் பாஸ் ஆகிறவங்களுக்கு போஸ்டிங் வந்து கிடையாது. இந்த டெட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறணும். தேர்ச்சி பெற்றவர்கள் மறுபடியும் அரசு பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனத்துக்கு தனியாக ஒரு தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கான ஒரு தகுதிக்காக ஒரு தேர்வு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை வந்து எழுதலாம், இதுக்கு வந்து நீங்கள் கல்வித்துறையிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கேட்கப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் டெட்டு ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட். அப்டேட் இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் டெட் ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து டெட் ரிலேட்டடான அப்டேட் ஒன் பை ஒன் உங்களுக்கு அப்டேட் ஆகும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.